எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் சில வீட்டு குறிப்புகள் பார்க்கலாங்க. வாருங்கள், பதிவுகள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். சின்ன சின்ன டிப் தாங்க, எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்குது. என்னென்னா, பழைய காய் பத்திரிக்கை காகிதெல்லாம் வச்சு கூட இப்படி சுத்தம் செய்யலாமா அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன ரெண்டு மூணு இது குறிப்பு என்னென்னா, நீங்கள் வந்து மழையில் வந்து ஷூ போ வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நனைஞ்சு போயிடும் இல்லையா? அதுக்கு வந்து வீட்டில் வந்து வச்ச உடனேயே அதில் வந்து பழைய காகிதம்லாம் இருந்தால் உள்ளே போட்டு வச்சுருங்களேன். காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஷூவில் உள்ள தண்ணீரெல்லாம் பேப்பர் உறிஞ்சி எடுத்துருக்குங்க. ஷூவிலிருந்து வாடை வீசினா கூட அதனை போக்கு இந்த முறையை கடைப்பிடிக்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து உபயோகப்படுத்தாமல் பெட்டி, சூட்கேஸு, பாத்திரம்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா? அது அழுக்கு போக்குன்னா நீங்கள் எடுத்த உடனே சுத்தம் பண்ணுறத விட அதில் பழைய பேப்பர்லாம் வந்து கிழிச்சு போட்டுட்டு ரெண்டு மூணு நாள் அப்படியே வச்சுட்டு அப்புறமே வந்து சுத்தம் பண்ணி பாருங்களேன், அழுக்குகள்லாம் சீக்கிரமாக நீங்கிடுங்க. அதே போல் சில பேர்த்துக்கும் தெரிஞ்சிருக்குங்க, முகம் பார்க்கும் கண்ணாடி வந்து அழுக்கடைஞ்சிருந்துச்சுன்னா சிறிதளவு தண்ணி தெளிச்சுட்டு அப்புறம் பேப்பரால் து தொடச்சி எடுத்துருங்களேன், பளிச்சுன்னு ஆகிடுங்க. வீட்டில் நம்ம சின்ன குழந்தைங்களை வந்து சாப்பிட பழக்குவோம் இல்லையா? அப்போ கீழே எல்லாம் சிந்தாமல் கண்டிப்பாக சாப்பிட முடியாதுங்க. அப்போ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. அதனால் என்ன பண்ணுங்க, அந்த குழந்தைய சாப்பிட வைக்கிறதுக்கு முன்னால் அப்போ கீழே வந்து பழைய பேப்பரை நல்லா விரித்து போட்டுட்டு அதன் மேலே இருந்து தட்டத்தை வச்சுட்டு சாப்பிட சொல்லி கொடுங்களேன். அது வந்து நல்லா சாப்பிட்டு பழகிக்கும். கீழே சிந்தினாலும் நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ குளிர்காலம் வந்துச்சு இல்லைங்களா? ஃப்ளாஸ்க்கு வந்து எல்லாருமே நல்லா நிறைய யூஸ் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? இப்போ உபயோகப்படுத்தாமல் இருந்தாங்கன்னா அதனுடைய துர்நாற்றத்தை எப்படி போக்குறதுன்னு வச்சிங்கன்னா, பேப்பர் துண்டெல்லாம் உள்ளே போட்டு தண்ணீர் போட்டு குலுக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நன்றாக உள்ளார பகுதியெல்லாம் சுத்தமாயிடுங்க. அதே போல் ஃப்ளாஸ்க்கை வந்து ஃப்ளாஸ்கில் வந்து குளிர்பானம் ஊற்றணுன்னு பச்சை தண்ணியில் கழுவுங்க. சூடான பானம் ஊற்றணுன்னா சுட தண்ணியில் கொஞ்சம் நேரம் கழுவிட்டு அப்புறம் ஊற்றுங்களேன், நல்லா வந்து சூடாக இருக்கும். ஃப்ளாஸ்க்கை வந்து உபயோகிக்காமல் இருக்கீங்க இல்லையா? அப்போ திறந்து வச்சுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வாடை அடிக்காது. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குங்களா? எறும்பு வர இடத்துல சிறிது ஏலக்காய் போட்டு வைங்க, எறும்பெல்லாம் ஓடிடும். ஆனால் ஏலக்காய் விலை அதிகம், என்னை திட்டாதீங்க. உங்கள் ரொம்ப எறும்பாக இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்க போதும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.